இந்தியன் பீனல் கோடில் நாங்கள் பிரிவு பிரிவாக ஒப்பிட்டு பார்த்து உறுதியாக சொல்கிறேன், தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பழைய பிரிவுகள், பழைய வாசகங்கள், பழைய சொற்கள், பழைய சொற்றொடர்கள் அப்படியே புதிய சட்டத்தில் காப்பி அடித்து ஒட்டியிருக்கிறார்கள். இதை நான் பல மாதங்களாக சொல்லி வருகிறேன். அரசு மறுக்கிறதை ஒழிய, அதுவும் மழுப்பலாக மறுக்கிறார்களே ஒழிய விவாதத்துக்கு தயாராக இல்லை. கேட்டால் பிரிட்டிஷ் காலனி சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிகிறோம் என்கிறார். என்ன பிரிட்டிஷ் காலனி சட்டத்தை தூக்கி எறிஞ்சிருக்கீங்க? உண்மையிலே சொல்லப்போனால் லார்ட் மெக்காலே அவர்களுக்கும் சர் ஜேம்ஸ் ஃபிட்ஸ் ஜேம்ஸ் ஸ்டீஃபன்ஸ் அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். இது பாஸ்துமஸ் ட்ரிபியூட். அவர்கள் எழுதிய ஆங்கிலத்தை எங்களால் மாற்ற முடியவில்லை, அதை விட சிறந்த ஆங்கிலத்தை எழுத முடியவில்லை என்று ஒப்புதல் வாக்குமூலம். தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் காப்பி அடித்து ஒட்டியிருக்கிறார்கள் என்றால் என்ன காலனி ஆதிக்கத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? உங்களுடைய இயலாமையை, கையாலகத்தன தன்மையை அவர்கள் எழுதியதை விட சிறந்த வாசகங்களை எங்களால் எழுத முடியவில்லை என்பதை ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். நீங்கள் புதிதாக ஒரு பிரிவை சேர்க்க வேணும்னா அதை திருத்தமாக சேர்த்திருக்கலாம், அமெண்ட்மெண்ட். ஒரு பிரிவை நீக்க வேண்டும் என்றால் அதை டெலீட் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதானே செஞ்சிருக்கணும். அதற்காக அனைத்து சட்டங்களிலேயும் அனைத்து பிரிவுகளையும் எண் எதை மாற்றியிருக்கிறார்கள்? எண்களை மாற்றியிருக்கிறார்கள், செக்ஷன் நம்பரை மாற்றியிருக்கிறாங்க. இப்போ லட்சக்கணக்கான வழக்கறிஞர்கள், ஆயிரக்கணக்கான நீதிபதிகள், பல லட்சம் காவல்துறை அதிகாரிகள் மீண்டும் படிக்கணும். இப்போ முன்னூற்றி ரெண்டு என்றால் கொலை என்று சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும், நேற்று தேர்ந்த கான்ஸ்டபிளுக்கு கூட தெரியும். இப்போ அதனுடைய பிரிவை தேடணும்னா நூற்றி ஒன்றுக்கு போகணும். ஏன் இரநூத்தி ஒன்றா நூற்றி ஒன்றா நூற்றி மூணு? எதுக்கு முந்நூற்றி ரெண்டை மாற்றுறீங்க? முந்நூற்றி ரெண்டை மாற்றி ரெண்டு மூணு சைஃபர் ரெண்டை ரெண்டு சைஃபர் மூணாக மாற்றுறதுல என்ன லாபம் இருக்குது உங்களுக்கு? இது குழப்பத்தை தான் விதைக்கும். பல நீதிமன்றங்களில் அந்த பெரிய குழப்பம் இருக்கும். அந்த லா கமிஷனுக்கிட்ட இந்த மூணு சட்டத்தையும் தந்து இதை நாங்கள் திருத்தணும்னு விரும்புகிறோம், இந்தந்த யோசனைகள் எங்களுக்கு இருக்குது, எப்படி திருத்தலாம்னு லா கமிஷனை கேட்டிருக்கணுமா இல்லையா? லா கமிஷன் அவர்கள் வழக்கப்படி ஆறு மாதம் ஒன்பது மாதம் எடுத்துக்கொண்டு அனைத்து சட்டங்களையும் முழு நேரமாக படித்து பிறகு அறிக்கை தந்து அதை உள்துறை அமைச்சகம் அதை ஆராய்ந்து நாடாளுமன்றத்திலே வரைவு சட்டத்தை தாக்கல் செய்து நாடாளுமன்றத்திலே விவாதம் நடந்து நிலைக்குழுவிலே விவாதம் நடந்து சட்டத்தை நிறைவேற்றுவதுதான் சரி. எதற்காக லா கமிஷனை புறக்கணிக்கின்றீங்க? Law commission has been bypassed. ஏன்? அதுக்கு என்ன காரணம்? காரணம் சொல்லணும் இல்லை. எதிர்க்கட்சிகள் புறக்கணித்த நாடாளுமன்ற அவைகளில் ஆளுங்கட்சி மட்டுமே பேசி ஆளுங்கட்சி மட்டுமே வாக்களித்து இந்த மூன்று சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்றால் இது காலனி ஆதிக்கத்தை விட மோசமான ஆதிக்கம், மோசமான அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இன்னைக்கு இருக்கிற சட்டம் பதினைந்து நாட்கள் தான் போலீஸ் காவலில் எடுக்க முடியும்னு. இப்போ இருக்கிற சட்டம் அதில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இந்த பதினைந்து நாளை மூணு நாள், ரெண்டு நாள், நாலு நாள் துண்டு துண்டாக எடுக்கலாம்னு ஒரு சட்டம். இது என்ன ஆகும் நடைமுறையில்? என்ன ஆகும்? அதுவும் பதினைந்து நாட்களை துண்டு துண்டாக அறுபது முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே கே கேட்க முடியும் என்றால் இடைப்பட்ட காலங்களிலே கண்டிப்பாக நீதிபதிகள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது நீதிபதிகள் சிறை காவலுக்கு அனுப்புவாங்க. அதனுடைய விளைவு என்ன? அறுபது ஒன்பது நாள் தொண்ணூறு நாட்களுக்கு பெயிலே கிடைக்காது யாருக்கும், யாருக்கும் ஜாமீனே கிடைக்காது. எவ்வளவு சின்ன குற்றம் செய்திருந்தாலும் எவ்வளவு பெரிய குற்றம் செய்திருந்தாலும் ஜாமீனே கிடைக்காது. இது என்ன சட்டம்? இது சுதந்திர நாட்டில் இந்த சட்டம் அரசியல் சாசனத்துக்கு முரணானது என்று சொல்கிறோம். அது அரசியல் சாசன வழக்குகளை போடுவார்கள், அதில் தீர்ப்பு வரும். இந்த கிரிமினல் சட்டமே, கிரிமினல் சட்டத்தினுடைய பரிபாலனமே, அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸ் மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழும். ஆகவே இந்த சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும். இதை மீண்டும் லா கமிஷனுக்கு அனுப்பி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.